அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது EPFOட நியூ ரூல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. 5 மேஜர் சேஞ்சஸ் வந்திருக்கு. அது இல்லாமல் மே மந்தில் interest rate அப்படிங்கிறதும் சேஞ்ச் ஆயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதும் பார்ப்போம். ஸோ EPFOட சேஞ்சஸ் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்பவே ஈஸியான மெத்தடாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதே போல் எடுத்துட்டிங்க அப்படின்னா மே மாதம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க EPFOலேருந்து. அது எவ்வளோ அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேங்க்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையும் குறைச்சிட்டு வருது. அந்த அடிப்படையில் pf அமௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கொடுக்கறது குறைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ப்ரொஃபைல் அப்டேட் அப்படிங்கிறது ஈஸியாகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது pf amount அப்படிங்கிறது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இனிமேல் easy. And UAN and joint டிக்ளரேஷனும் இனி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு பென்ஷன் பேமெண்ட் அப்படிங்கிறது சென்ட்ரலைஸ்டு சிஸ்டமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பென்ஷன் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வர்றதில் எந்த ஒரு டிலேவுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் pf amount வந்து ஹை சேலரி வாங்குறவங்களுக்கு எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே போல் pf உடைய லேட்டஸ்ட் interest rate, அதாவது மே மாதம் இப்போ கரண்ட்லி என்ன interest rate அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் அப்டேட். PFோட UAN number இருக்கும் இல்லைங்களா, அதை ஆதாரில் நீங்கள் இணைச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுடைய name, date of birth, gender, அதே போல் நேஷ்னாலிட்டி இந்தியனா இல்லை வெளிநாட்டுக்காரங்களா, பேரண்ட்ஸோட நேமு, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையாங்கிற மேரிட்டல் ஸ்டேட்டஸு, அதே போல் ஸ்பௌஸ் நேம், அதாவது மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா ஸ்பௌஸோட நேம் ஆட் பண்ணும் இல்லைங்களா அது, அதே போல் கம்பெனியில் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க ஜாப் அப்படிங்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஈஸியாக அப்டேட் பண்ணிக்க முடியும். இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா UAN வந்து பிஃபோர் அக்டோபர் 1, 2017க்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சில விஷயங்களுக்கு எம்ப்ளாயரோட அப்ரூவல் அப்படிங்கிறது வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. ரிமைனிங் எல்லாமே ஓகே தான். ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 1, 2017க்கு அப்புறம் வந்து ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து UAN Aadhaar கூட லிங்க் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு எம்ப்ளாயர்கிட்ட எந்த ஒரு அப்ரூவலுமே கேட்க வேண்டியதில்லை, நீங்களே பண்ணிக்கலாம். ரெண்டாவது முக்கியமான சேஞ்சு pf transfer வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸி ஆயிடுச்சு. அதாவது ஜனவரி 15, 2025 அப்போ இருந்து லைக் UAN வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் approval of old or new employer is not required. அதாவது நீங்கள் ஒரு கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறீங்க அப்படின்னா ஓல்டு எம்ப்ளாயி கிட்ட அப்ரூவல் வாங்கணும், ஆர்எல்ஸ் நியூ எம்ப்ளாயி கிட்ட அப்ரூவல் அப்படிங்கிறது வாங்கணும். இப்போ வந்து அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்க. நியூ அக்கௌண்ட்டுக்கு ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், நீங்களே வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஜனவரி 15, 2025க்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்த அத்தனை பேரும் ஓல்டு ஆர் நியூ எம்ப்ளாயர் கிட்டேருந்து பெர்மிஷனே நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. ஈஸியாக உங்களுடைய pf அக்கௌண்ட்டை இன்னொரு கம்பெனிக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஈஸியாக நீங்களே பண்ணிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. மூணாவது முக்கியமான அப்டேட் எடுத்துட்டீங்க, UAN and joint declaration become டிஜிட்டலாக மாற்றிட்டாங்க. அதாவது யூஏஎன் ஆதார் கூட லிங்க் ஆகிருக்கு அப்படின்னா அண்ட் ஆதாரை வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் சப்மிஷன் பண்ணணும் அப்படிங்கிறது ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு வேளை ஆதாரை வந்து வெரிஃபை பண்ணாமல் வச்சுருக்கீங்க ஆர் யூஏஎன் வந்து ஆதார் கூட லிங்க் ஆகாமையே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கலாக தான் வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக EPFOட வெப்சைட்டில் போயிட்டு யூஏஎன்னை ஆதார் கூட லிங்க் பண்ணி ஆதாரை வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிவிடுங்க. ஆதாரை எப்படி வெரிஃபை பண்ணுறதுன்னா அதிலே வந்து ஓடிபிக்கெல்லாம் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ உங்களோட phone number, Aadhaar linked mobile number கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்துச்சுன்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகிடும். ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ், 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே வந்து டிஜிட்டைஸ் பண்ணிக்க முடியும். ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் கொடுத்துக்க முடியும். அடுத்து centralised system for pension payment, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதாவது ஜனவரி 1, 2025லேருந்து இது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது பென்ஷன் அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து இனிமேல் டைரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு NPCI platform மூலமாக அனுப்பிடுவாங்க. அதாவது முதல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரீஜியன் ஆஃபீஸ்லேருந்து இன்னொரு ரீஜனல் ஆஃபீஸ்க்கு அனுப்பி அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க pf amount உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். இது ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, டைரெக்டாக NPCI பிளாட்ஃபார்ம்லேருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எந்த அக்கௌண்ட் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கே அனுப்பிடுவாங்க. ஸோ இனிமேல் பென்ஷன் பேமெண்ட்டில் எந்த ஒரு டிலேவும் இருக்காதுங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதே போல் pf ஆன் ஹை சேலரி, நிறைய சேலரி வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய எனக்கு பென்ஷன் வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய பேசிக் பே பொறுத்து தான் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு pf amount அப்படிங்கிறது வரும். உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் நிறைய அமௌண்ட் வந்து வாங்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு வந்து செக்யூர்டாக இருக்கணும், PFல வந்து நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து interest rate அப்படிங்கிறது PFக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியே, ஓகேங்களா? ஸோ அதனால் ஹை சேலரிடு இண்டிவிஜுவல் வந்து பார்த்தீங்கன்னா மோர் pf வாங்கணும் அப்படின்னா எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் மட்டும் இல்லாமல் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், ஓகேங்களா? எம்ப்ளாயி நம்ம கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் ஒரு ஹை சேலரி வாங்கக்கூடிய பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களே வந்து கொஞ்சம் அதிகமாக PFக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணி நல்ல pf amount அப்படிங்கிறது மாதம் மாதம் வாங்க முடியும். ஸோ pf அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் மெத்தட் தான் எல்லாருக்குமே. ஸோ அதிகமாக சேலரி வாங்குறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக pf வாங்கணும்னா நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதுக்குமே எப்படி அப்படிங்கிற ப்ராசஸை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
அடுத்து pf உடைய லேட்டஸ்ட் இன்ட்ரெஸ்ட் மே 2025 என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022-23 8.15% இருந்துச்சுங்க. அதுவே 2024 to 25 8.25% மாற்றினாங்க. ஸோ அதைவே ரிமைன் அன்சேஞ்சாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போது லேட்டஸ்ட் interest rate அப்படிங்கிறது 8.25% தான். ஆனால் இது ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, நிறைய பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கரண்ட்டாக மே 15க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கண்ணா பின்னான்னு குறைச்சி வச்சுருக்காங்க. கனரா பேங்க்லேருந்து ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கு எல்லா பேங்க்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஒரு விதத்தில் கடன் வாங்குறவங்களுக்கு அது நல்லதாக இருக்குது அப்படின்னாலும் அதே போல் வந்து பார்த்துட்டிங்கன்னா எஃப்டி போடுறவங்களுக்கு அது கொஞ்சம் கெட்டதாக தான் போய் முடியுது. ஓகேங்களா? ஆனால் pfல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு interest rate வந்து எதுவுமே மாறல, 8.25% அதே தான் கொடுத்துட்ருக்காங்க எல்லாருக்குமே. ஸோ எல்லா பேங்க்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்ருக்காங்க. அதாவது நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி, நீங்கள் எஃப்டி போட்டாலும் சரி, எல்லாத்துக்குமே interest rate வந்து இப்போ ரீசெண்டாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதை பற்றின அப்டேட் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின அப்டேட் வந்து ஃபுல்லும் உங்களுக்கு ஒரு வீடியோவே வந்து போட்டுடலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் வீடியோஸ் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது மாதிரியான வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. அண்ட் சேனலோட பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் போய் செக் பண்ணி பாருங்கள் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.